கணேஷ், டைட் ஷெட்யூலாக இருக்குது.
ஆமாம் சார்.
இன்றைக்கி என்னென்ன யார் யாருக்கும் டேட் கொடுத்துருக்கேன்?
சார் நீங்கள் வந்து ஃபஸ்ட்டு பார்த்தீங்கன்னா நம்ம நிருபர், நம்ம தெரிஞ்ச நிருபர் ஒருத்தர் வந்திருக்கிறார் சார்.
ஓ ஷிட், ஓகே.
அவருக்கு ஒரு பேட்டி கொடுத்துருங்க சார்.
ம்.
அது கொடுத்த முடிச்ச உடனே நம்ம ராஜமௌலி நம்ம இது தேர்ட் பார்ட் எடுக்கிறார் சார். பாகுபலி 3 தேர்ட் பார்ட் எடுக்கிறாரு.
ஆ ஆ ஆ.
அதுக்கு வந்து நீங்கள் தான் ஹீரோவாக நடிக்கணுமா? ஏன்னா பிரபாஸ் அதை கண்டினியூ பண்ணல, அவர் கொஞ்சம் உடம்பு முடியாதனால நெக்ஸ்ட் உங்களை தான் வச்சு பண்ணுறதா இருக்கிறாரு. ஸோ நீங்கள் தான் அடுத்த படம் பண்ணுவீங்க.
கதை சரியில்லையே. சரி பார்த்துக்கலாம். பாகுபலி 3 நான் ஹீரோ.
ஆமாம் சார், நீங்கள் தான் சார் ஹீரோ. ஏன்னா வேறு யார், வேறு எந்த ஹீரோ வச்சு எடுத்தாலும் நல்லா இருக்காதுன்னு சொல்லியிருக்காங்க சார்.
சரி, கட்டப்பாக பேர் கட்டப்பான்னு மாற்றிக்கலாம். ம், ஏதாவது ஒரு லேடி
சார் அது லேடி கேரக்டர் இல்லை sir, gents character sir.
கட்டம்மான்னு மாற்றிக்க சொல்லுங்க.
கரெக்டாக
பாகுபலியை, ராஜமௌலியை கட்டம்மான்னு மாற்றிக்க சொல்லுங்க.
ஆமாம் சார். அப்படியே நம்ம டைட்டானிக் படம் எடுத்தார்ல சார் ஜேம்ஸ் கேமரூன், அவரும் வெயிட் பண்ணிட்டு இருக்காரு சார்.
ஆமாம்,
டைட்டானிக் 2 எடுக்கலான்னு இருக்காரு சார்.
நான் தான் ஜாக்கு.
ஆமாம் சார், நீங்கள் தான் சார் ஜாக்.
சரி பண்ணிக்கலாம். ம், repoter எங்கே?
சரி, ஓகே சார்.
ரிப்போர்ட்ரு?
நம்ம repoter உள்ள நம்ம கார்டனில் வெயிட் பண்ணுறாரு சார். முடிச்சுட்டு நம்ம நேராக ராஜமௌலி பார்க்க போயிடலாம் சார்.
ஆ ஓகே. ம், அப்புறம் ராஜமௌலி சுருக்கமாக கதை சொல்ல சொல்லுங்க, ரொம்ப வளவலான்னு இல்லாமல்.
ஓகே ஆ சரி. ம் சரி. அண்ணா நம்ம இதுக்கு போயிடுங்கண்ணா, கார்டனுக்கு போயிடுங்கண்ணா. சார்து ஒரு ஷூட் இருக்குது, முடிச்சுட்டு நம்ம ராஜமௌலி சாரை பார்க்க போயிடலாம்.
உன்ன மாதிரி 80 கோடி பேர் இந்த நாட்டுல இருக்காங்க. பந்தா பண்ணாதான் பசங்க மிரண்டு போய் மதிப்பானுங்க.
என்ன ப்ரெஸ்? பிரிண்டிங் ப்ரெஸ் சார்?
ஆமாம் சார், தினசந்துலேருந்து வரேன் சார்.
ஆ, தினச்சந்து.
ஆ சார்,
கண்ணா, நான் அதை கேள்விப்பட்டதே இல்லையே.
நானே நேற்றுக்கு தான் சார் கேள்விப்பட்டேன்.
ஆ சரி சொல்லுங்க.
சார், நீங்கள் mega super star mega super ஸ்டார்னு சொல்கிறாங்க,
ஆமாம்.
இது யார் கொடுத்த பட்டம் சார்?
கண்ணா, யாரும் கொடுக்கல, நானாக வாங்கி. இப்போல்லாம் பட்டம் தான் நம்மளாக தான் வாங்கி.
ஓ சரிங்க சார். சார், நீங்கள் ஒவ்வொரு ஷூட்டிங் முடிஞ்சாலும் ஏன் சார் பரங்கிமலையில் போய் ஓய்வு எடுக்க போறீங்க?
பரங்கிமலையில் வந்து பனி அதிகமாக இருக்கும். அந்த பனியில் வந்து லிங்கம்லாம் இருக்கும். அதை சும்மா அப்படியே ஒரு ஓய்வு எடுத்துட்டு சாமி கும்பிட்டு அப்படியே.
அப்போ ஏன் சார் இப்போ நீங்கள் ஆப்பிரிக்காவுக்கு போயிருக்கீங்களாமே?
பரங்கிமலையில் இப்போ வந்து வெயில் அதிகமாக இருக்குது. அப்புறம் பரங்கிமலையில் சீட்டு விளையாட முடியாது, சூதாட முடியாது. அதனால நான் அமெரிக்கா போயிட்டேன், ஆப்பிரிக்கா போயிட்டேன்.
சார், பாகுபலி 2ல நீங்கள் நடிக்கிறதா சொன்னாங்களே, ஏன் நடிக்கலை நீங்கள்?
சிஸ்டம் சரியில்லை, தமிழ்நாட்டு சிஸ்டம் சரியில்லை,
சார், பாகுபலிக்கும் சிஸ்டத்துக்கும் சார்.
சிஸ்டம் சரியில்லை.
சரி சார், சரி சார். சார், பேட்டி முடியோட கவனிப்புலாம் உண்டா?
கவனிச்சோம்.
நீங்க கட்சி தொடங்க போறதா ஒரு தகவல் வந்திருக்கு, எப்போ தொடங்க போறீங்க?
சிஸ்டம் சரியில்லை.
கட்சி தொடங்குறதுலேயும் சிஸ்டமா?
இல்லை இல்லை, சிஸ்டம் சரியில்லை. என்னுடைய படம் இந்த ரிலீஸ் ஆக போகுது. ஒரு 2 படம், குந்திரன் 2 அப்புறம் கோலா. இந்த 2 படம் ரிலீஸ் ஆனதுக்கப்புறம் நான் கட்சி தொடங்குவேன்.
சரிங்க சார். கோலால உங்க மருமகனுக்கு ஏதாவது பாத்திரம் உண்டா?
நிறையா பாத்திரம் இருக்கு.
சில்வர் பத்திரமா எப்படி சில்வர்?
நிறையா பாத்திரம்.
நீங்க கட்சி கொடியை உங்க அறிவிக்க போறதா சொல்றாங்க, உங்க கட்சி கொடியை பத்தி சொல்லுங்களேன்.
யா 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 சிஸ்டம் சரியில்லை. கட்சி கொடின்னா நான் ஒரு கொடி பிளான் பண்ணி வச்சுருந்தோம். பட் அந்த கொடியை வேறு யாரோ வச்சுருக்காங்களாம்.
ஓ,
அதாவது நான் பிளான் பண்ண கொடி என்னென்னா, மேலே ஆரஞ்சு, நடுவில் வெள்ளை, கீழே பச்சை, நடுவில் சும்மா ஏதோ சக்கரம், வண்டி சக்கரம் மாதிரி.
அது இல்லை இல்லை, sorry sir, sorry sir. Sir அது தேசிய கொடி சார், அதெல்லாம் எப்படி சார் நீங்க வச்சுக்க முடியும்?
சொன்னாங்க, தேசிய கொடின்னு சொன்னாங்க. அதனால தான் கட்சி கொடி லேட் ஆகும்.
ஓ
ஆகஸ்ட் 15 சொன்னேன். <laughs> அது எந்த ஆகஸ்ட் 15 யாருக்கும் தெரியாது.
சார், உங்க மருமகனை பத்தி நிறைய விஷயம் ரொம்ப பேட் நியூஸா வருது, அதை பத்தி உங்க கருத்து?
ம் <laughs> சிஸ்டம் சரியில்லை. பட் மாமனார் எவ்வளியோ மருமகன் வழி.
ஓ, அப்படி எழுதிட்டா சார்?
ம் நீ அதை சொன்னாலும் சொல்லாட்டும் அப்படி தான் எழுத போறீங்க.
ஆமா ஆமா சார். உங்க உறவுக்கார பொண்ணு ஒண்ணு ஐநால பரதநாட்டியம் ஆடுதாமே, அதை பத்தி
ம் பரதநாட்டியமா?
சார் அப்படி எழுதிக்கிட்டா sir?
<laughs> Bharatanatyam, Bharatanatyam. It's good dancer.
Sir, நீங்க 1960லயே கல்லூரி ஸ்டூடெண்டா அஞ்சலி தேவியோட நடிச்சீங்க.
Ah ah yeah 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 yeah.
இப்பயும் அஞ்சலி கூட கல்லூரி ஸ்டூடெண்டாவே நடிக்கிறீங்க, அது என்ன சார் ரகசியம்? கல்லூரி ஸ்டூடெண்டாவே நடிக்கிறீங்க?
அது அஞ்சலி தேவி, இது அஞ்சலி. ஸோ ஹீரோயின் நடிக்கும்.
ஓஹோ
அங்கே எப்பவுமே ஹீரோ தாங்க நடிப்போம். ஏன்னா அப்போ தான் கட்டி பிடிக்க முடியும், தொழில் பண்ண முடியும். கதகதா குதகதா கதகதா.
சார், நீங்க பெத்த கடன் அடைப்பீங்களா இல்ல பெத்ததால வாங்கின கடன் அடைப்பீங்களா?
கண்ணா, பெத்த கடன் முக்கியம் இல்லை, பெத்த பிள்ளை கடன் எனக்கு எக்கச்சக்கமாக இருக்குது. அதை அடைக்கணும். நமக்கு மக்கள் சிஸ்டம் சரியில்லை.
சார், நீங்க இதோட ரசிகர்களுக்காக என்ன செஞ்சிருக்கீங்க
ரசிகர்களுக்காக அரசியல் ஆரம்பிக்க போகிறேன். வச்சு ஆரம்பிச்சிடுவேன் ஆகஸ்ட் 15. ரசிகர்களுக்காக வேறு என்ன பண்ண முடியும்?
சார்? நீங்க இதோட ஓ சரிங்க சார்.
அவங்க தான் நிறைய பண்ணணும்.
சார், நீங்க அரசியல்ல உங்களோட கொள்கை என்ன சார்?
சீட்டு விளையாட்டு
சார்
சிஸ்டம் சரியில்லை. அந்த சிஸ்டம் தான் சரி பண்ணணும். கழட்டி கழட்டி மாட்ட நிறைய நிறைய இருக்குது. அந்த சிஸ்டத்துக்கு போட்டுட்டு எல்இடி சிஸ்டம் ஒன்று வாங்கணும்.
என்ன சார்? சார், ஓ
அந்த மாதிரி நிறையா பிளான் இருக்குது.
சார், சிஸ்டம் சிஸ்டம்னு அடிக்கடி சொல்றீங்க. உங்க வீட்டுல எதுவும் கம்ப்யூட்டர் சிஸ்டம் சரியில்லாம போச்சோ?
யா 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 யா
கம்ப்யூட்டர்னு போட்டுட்டா?
பேரன் தாத்தா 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 சிஸ்டம் சரியில்லை, சிஸ்டம் சரியில்லை சொல்லிகிட்டே இருந்தான். அதான் சிஸ்டம் சரியில்லை.
சார், Bigg boss நிகழ்ச்சியில நீங்க கலந்துக்கிறதா இருந்துச்சு, நீங்க ஏன் கலந்துக்கல?
Bigg boss வேலை வெட்டி இல்லாதவங்க கலந்துக்கிற நிகழ்ச்சி.
எனக்கு நிறைய வேலை இருக்கு.
சார், இப்போ நீங்க சும்மா தான் இருக்கிறதா கேள்விப்பட்டேன்.
யார் சொன்னா? இந்த பக்கம் ராஜமௌலி வெயிட்டிங், அந்த பக்கம் சங்கர் வெயிட்டிங், இந்த பக்கம் ஷம்ஸ் கமருன் வெயிட்டிங், இந்த பக்கம் கரண் ஜோஹர் வெயிட்டிங், அந்த பக்கம் கரும்புச்சாறு வெயிட்டிங்.
வேணாம் சார், வேணாம் சார், வேணாம் சார், வேணாம் சார்.
ஆ ஆ ம்
சார், கமல் சார் வந்து நாட்டில் உள்ள எல்லா பிரச்சனைக்கும் குரல் கொடுக்குறாரு.
ம்
நீங்க ஏன் சார் எதுக்குமே குரல் கொடுக்கறது இல்ல?
நான் எந்திரன் படத்தில் குரல் கொடுத்தேனே, பே பே அப்படின்னு குரல் கொடுத்தேன்ல.
ஏய் போட, நீனும் உன் பேட்டியும்.
Sir super sir, ஒரே ஒரு செல்ஃபி சார்.
இவனா ஒரு பெரிய மனுஷன், அலையிறான் பாரு அண்டாவை மின்னுக்க கட்டிக்கிட்டு.